இந்த திருமண விஷயம் நாங்கள் இஷ்டப்படி ஒரு பெண்ணை கண்டுவிட்டால் எங்களுடைய இஷ்டப்படி அந்த பெண்ணை கரம் பிடித்து அந்த பெண்ணோடு வாழ முடியாது. அதற்கான நிபந்தனை இருக்கிறது. அதற்கென்ற ஒரு பெண்ணுக்கு வலி இருக்க வேண்டும், பொறுப்புதாரி இருக்க வேண்டும். அந்த வலி யார், அந்த பொறுப்புதாரி யார் என்பதை பற்றி islam அழகாக கற்றுத் தருகிறது. இரண்டு சாட்சிகள் இருக்க வேண்டும். அந்த சாட்சிகள் இரண்டு சாட்சிகளை வைத்து திருமணம் முடிக்க வேண்டும். இது நிபந்தனை. ஈஜாப் கபூல் என்ற அந்த நிபந்தனைகள் இந்த திருமணத்தில் இருந்தால் மாத்திரம்தான் அது செல்லுபடியாகும். அல்லாஹு தஆலா தொழச் சொல்லுகிறான் என்பதற்காக வேண்டி நாங்கள் நினைத்த நேரம் லுஹரை நாங்கள் நினைத்த நேரம் தொழ முடியாது. சுபுகு தொழச் சொல்லுகிறான் என்று அதான் சொல்லுவதற்கு முன்னால் நான் தொழுகின்ற தொழுகை சுபுகுதானே என்று எங்களால் தொழ முடியாது. நோன்பை நோட்கின்ற ஒருவர் தன்னுடைய இஷ்டப்படி சஹரை செய்துவிட்டு தன்னுடைய இஷ்டப்படி இஃப்தாரை செய்ய வேண்டும் என்று நினைக்க முடியாது. அதற்கென்ற நிபந்தனை இருக்கிறது. ஆனால் இந்த காரங்களையும் கொண்டு வருகின்ற இந்த ஆண் பெண் இருவர் ஒன்று சேருகின்ற இந்த இபாதத்தை எத்தனை பேர் இந்த அருளை, இந்த நியமத்தை நிகமத்தாக துஷ்பிரயோகம் செய்து இந்த சமூகத்திலே வாழுகிறார் என்பதை எச்சரிக்கை செய்ய வேண்டியிருக்கிறது. கண்ணியத்திற்குரிய சொற்களே, திருமணம் முடிப்பதற்கு முன்னால் ஹலாலான முறையிலே அல்லாஹ் சொல்லுகின்ற, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற வழிகாட்டலுக்கு முன்னாலே எத்தனையோ இளம் சிறார்கள் திருமணம் முடித்து மறைமுகமாக ஹராமாக வாழுகின்ற ஒரு சமூகத்திலே நாம் இருக்கிறோம். கைர உம்மத், சிறந்த சமூகம், நன்மையை ஏவுகின்ற தீமையை தடுக்கின்ற இந்த சமூகம். ஆனால் இன்று பாவத்திலே மூழ்கி தங்களுடைய ஆசைகளை இச்சைகளை யாரோடும் எவரோடும் தான் தீர்த்துக் கொள்ள முடியும் என்ற நடைமுறையிலே ஆண்களும் பெண்களும் இருக்கிறோம். அல்லாஹ்வின் சாபம் இந்த உலகத்திலே கிடைத்துவிடும். சகோதரர்களே, அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த ஒரு பெண் ஒரு ஆணை விரும்பிவிட்டால், ஒரு ஆண் ஒரு பெண்ணை விரும்பிவிட்டால் அதனை தீர விசாரித்து பார்க்கின்ற பொறுப்பு அந்த பெற்றோர்களுக்கு இருக்கிறது. அவ்வாறு ஒரு பிள்ளை தான் இன்னவனை முடிக்கப் போகிறேன் என்றால் அவர் யார், எப்படிப்பட்டவர் என்பதை பார்க்க வேண்டிய பொறுப்பு பெற்றோருக்கு இருக்கிறது. அவ்வாறு அதையும் மீறி இந்த பிள்ளைகள் தன்னுடைய இஷ்டப்படி வாழ நினைப்பார்கள் என்றால் அல்லாஹு தஆலா சொல்லுகின்ற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டலுக்கு மாற்றமாக இந்த சமூகம் செல்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இவ்வாறான பிரச்சனைகளுக்கு காரணமாக எங்களுடைய இந்த சமூகத்திலே மிக அதிகமாக மிக அதிக காரணமாக அமைந்திருக்கிறது. அண்மையிலேயே எங்களோட ஊர்ல எங்களோட சமூகத்தில நடக்கின்ற செய்திகளை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். கல்யாணம் முடிப்பதற்கு முன்னால், திருமண பந்தத்திலே இணைவதற்கு முன்னால் அவர்கள் தங்களுடைய போனிலே பரிமாறிக்கொண்ட போட்டோக்கள், வீடியோக்கள் எல்லாம் திருமணத்தின் பின்னால் மிரட்டல்களுக்கும் பணம் பறிப்பதற்கும் சில கும்பல்கள் ஈடுபடுகின்ற மோசமான நடவடிக்கைகளின் காரணமாக குடும்பங்கள் சிதை உண்டு, மானங்கள் போய் அவமானப்பட்டு கிடக்கின்ற இந்த சமூகத்திற்கு மத்தியில், எனவே இந்த ஸ்மார்ட் போன் என்ற அந்த பயன்பாட்டை இல்லாமலாக்க முடியாது, ஒரு நாளும் அதனை இல்லாமலாக்க முடியாது. ஆனால் கட்டுப்படுத்த முடியும், ஆனால் அதனை குறைக்க முடியும், ஆனால் அதனை பெற்றோர்கள் கவனிக்க முடியும். அவ்வாறு செய்வோம் என்றால் இவ்வாறான ஆபத்துக்களிலிருந்து எங்களது சமூகத்தை நாங்கள் பாதுகாக்க வேண்டும். அன்புள்ள பெற்றோர்களே, இன்று இந்த ஆரம்ப காலங்களிலே காதல் கலாச்சாரம் என்று வந்து இப்பொழுது அதன் அந்த நடைமுறை மாறி அந்த காதல் கலாச்சாரம் சர்வசாதாரணமாக இருப்பதை பார்க்கிறோம். அன்புள்ள பெற்றோர்களே, உங்கள் பிள்ளை வயதுக்கு வந்துவிட்டால், உங்கள் பிள்ளை திருமணத்தின் ஆசையை எதிர்நோக்கி இருக்கிறது என்று நீங்கள் அறிந்து கொண்டால் அவர்களுக்கான திருமணத்தின் ஏற்பாட்டை செய்து அவர்களுடைய வயசு போவதற்கு முன்னால் முடித்து வையுங்கள். இல்லை என்றால் அவர்கள் அவர்களுடைய இஷ்டப்படி வாழ்வார்கள். உங்களுடைய மானம், உங்களுடைய பெயர் இந்த ஊரிலே கெட்டு போகும், இந்த உலகிலே கெட்டு போகும் என்பதை விளங்கிக் கொள்ளுங்கள். அதற்கு பின்னால் கவலைப்பட்டு எந்த இல்லை. ஒரு இளைஞன் தன்னுடைய திருமண சக்தியை அடைந்து விட்டான், பொருளாதாரம் இருக்கிறது, ஒரு பெண்ணை விரும்புகிறான். அவன் விரும்பி அந்த பெண்ணை பேசி முடித்துக் கொடுப்பது ஒரு பெற்றோருடைய கடமை. தன்னுடைய குடும்ப கௌரவத்துக்காக, தன்னுடைய அந்தஸ்துக்காக இல்லை நீ அதனை முடிக்க கூடாது என்று வீட்டை விட்டு ஒதுக்குகின்ற பிள்ளைகளை தூக்கி வீசுகின்ற நிலைமை இந்த சமூகத்துக்கு மத்தியில் இருக்கின்றபடியினால் இன்று அந்த பிள்ளைகள் நடுத்தருவுக்கு வந்து மோசமான நடவடிக்கை. ஒரு பாவத்தை நாங்கள் தடை செய்யாமல் பல்வேறு பாவத்திலே ஈடுபடுகின்ற இந்த சமூகத்திலே நாம் வாழ்ந்திருக்கிறோம். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இது ஒரு நியமத், இது ஒரு அருள். இந்த திருமணம், கணவன் மனைவி ஒன்று சேர்வது அல்லாஹு தாலா தந்திருக்கின்ற அந்த நியமத். அந்த நியமத்தை islam சொல்லுகின்ற வழிகாட்டலின் அடிப்படையில் தான் செய்ய வேண்டும் என்பதை எங்களுக்கு மிக அழகாக உணர்த்தி காட்டுகிறது.